AMMK N D A கூட்டணியில வந்து இணைஞ்சிருக்காங்க.
அருமையான ஒரு சுவையான ஒரு சம்பவம் நடக்க இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு அச்சாரமாகத்தான் நம்ம பார்க்கிறோம். மக்களை காப்பாற்றுவதற்காக இணைந்த கூட்டணி இதெல்லாம். இந்த இடத்துல dravida munetra kalagam மட்டும் இல்லை, வேற யார் இருந்தாலும் அவர்களை வீழ்த்துவது இந்த கூட்டணியினுடைய முக்கிய குறிக்கோள். இவ பிரேமலதா இருக்காங்களே தேமுதிக, அது வந்து கண்டிப்பாக இணைவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். விஜயும் கண்டிப்பாக எடப்பாடியார், அதாவது அனைத்து இந்திய அண்ணா dravida munetra kalagam இந்த கூட்டணிக்கு வருவார். dravida munetra kalagam நம்பி இருக்கிறது என்ன தெரியுமா? பணத்தை நம்பி பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம் அப்படிங்கிற கடவுள் இருக்கு. த்ரீ தௌசண்ட் ருபீஸ் இப்போ பொங்கலுக்கு இவர் ஐயாயிரம் ரூபாய் கொடுன்னு சொல்லிட்டு எத்தனை தடவை ப்ரெஸ் பண்ணார், ஆனால் மூவாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க. ரைட்டா? ஏன் கடந்த லாஸ்ட்டு ரெண்டு பொங்கலுக்கெல்லாம் என்ன பண்ணாங்க? ஏழை எளிய மக்கள் ஜாதி மத பேதமின்றி அவர்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி அப்படின்னு சொன்னா அது அனைத்து இந்திய அண்ணா dravida munetra kalagam. அது அப்படித்தான் இருந்துட்டு இருந்தது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நாளை நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கும் திரு அஸ்வத்தாமன், மாநில செயலாளர், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நாளை நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் தமிழ்நாட்டின் வருங்கால முதலமைச்சர் edappadi palaniswami அவர்களையும் வருக வருக என வரவேற்கும் வி என் சுப்பிரமணியம், வழக்கறிஞர், உச்சநீதிமன்றம், அந்தியூர் சட்டமன்ற தொகுதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நாளை நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் தமிழ்நாட்டின் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கும் ஜி கணேஷ்குமார், கல்வியாளர் பிரிவு, மாவட்ட தலைவர், சென்னை மேற்கு மாவட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நாளை நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் தமிழ்நாட்டின் வருங்கால முதலமைச்சர் edappadi palaniswami அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கும் திருமதி மரகதம் குமரவேல், மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர், அஇஅதிமுக. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நாளை நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் தமிழ்நாட்டின் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கும் திரு ஜனார்தனன் ராஜகோபால் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி, தமிழ்நாடு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நாளை நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கும் ப விஜயலட்சுமி, செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட துணைத் தலைவர், பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர்.
இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் அதிமுகவின் அந்தியூர் சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த திரு வி என் சுப்பிரமணியன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கு மேடம்.
சூப்பர் சார். போன பதிவுகளில் வந்து ஒரு பாட்காஸ்ட் மாதிரி உங்களை பற்றின ஒரு நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டோம். இப்போ முக்கியமான ஒரு விஷயம் சார், எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அமமுக N D A கூட்டணியில வந்து இணைஞ்சிருக்காங்க. இந்த கூட்டணி இணைப்பு அப்படின்றது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு எந்த அளவுக்கு வலுவானதா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு முக்கியமான விஷயத்தில் கூட்டணி அப்படின்னாவே அதில் வந்து ஒரு சுவை இருக்கிறது. இப்போது தனியாக வந்து ஒரு நம்ம ஒரு குரூப் இருக்கிறத விட பல பேர் ஒன்றா சேர்ந்து ஒரு செயல் செய்கிற போது கண்டிப்பாக அதுக்குண்டான ஒரு பவர் அதிகமாகும். அது வந்து நிச்சயமாக கூட்டணிக்குண்டான அந்த சுவை கண்டிப்பாக கூடி இருக்குது அப்படின்ற கூடும் அருமையான ஒரு சுவையான ஒரு சம்பவம் நடக்க இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு அச்சாரமாகத்தான் நம்ம பார்க்கிறோம். இதை வந்து எப்படின்னா பல விஷயங்கள் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும். அமமுக என்னுடைய டிடிவி அவர்கள் வந்து பல விஷயங்கள் பல இடத்துல பல வீடியோக்கள் பார்த்துருப்போம், பல விதமாக பேசியிருப்பார். அதெல்லாம் வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்து. இப்போ எங்கே வந்துட்டார்னா NDA அப்படிங்கிற ஒரு ரிங்கில் உள்ள வந்துட்டார். நிச்சயமாக அதனுடைய சட்டத்திட்டங்கள், கட்டுப்பாடுகள், அதனுடைய அவரும் வந்து ஒரு படித்த நாகரீகமான ஒரு நல்ல குடும்பத்தை சார்ந்தவர், ஒரு அரசியல் நன்கு அரசியல் வந்து தெரிந்தவர். அதற்கு தகுந்த மாதிரி தான் அவரும் வந்து நடந்துக்குவார். நிச்சயமாக அது ஒரு ஒரு நல்ல கூட்டணி, ஒரு பிளஸ்ஸாக ஒரு மக்கள் மத்தியில் ஒரு வைப்பை ஏற்படுத்தும்.
நம்ம திமுகவை வீழ்த்தணுமே அப்படின்ற ஒரு காரணம் கூட எடுத்துக்கலாமா?
அதாவது உண்மையாலுமே அதுதான். இப்ப என்னன்னா, இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துறது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா ஒரு ஆப்ஜெக்ட் தான். நான் இன்னொரு மாறுபட்ட கோணத்துல வந்து நான் அதை சிந்திக்கிறேன். எப்படின்னா, மக்களை காப்பாற்றுவதற்காக இணைந்த கூட்டணி இதெல்லாம். இந்த இடத்துல dravida munetra kalagam மட்டும் இல்லை, வேற யார் இருந்தாலும் அவர்களை வீழ்த்துவது இந்த கூட்டணியினுடைய முக்கிய குறிக்கோள்.
அதிமுகவுக்கு வாக்குகள், பிரதானமான வாக்குகள் பிரிஞ்சதுக்கு காரணமே அமமுக தான் அப்படின்ற ஒரு கருத்து இருக்குல்ல.
அதாவது அமமுக வந்து எப்படின்னா, அமமுகவுக்குன்னு ஒரு கணிசமான ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் the ஓட்டை வச்சிருக்காங்க. ஜான் பாண்டியன் அண்ணன் வச்சிருக்கிறாரு. இன்னும் வந்து அவர் கட்சியில் வந்து இன்னும் நம்மளுடைய கல்லூரி நடத்திட்டு இருக்காரு சண்முகம் அண்ணா, அவர் ஏசி சண்முகம், அவங்களும் ஒரு கட்சி வச்சிருக்காங்க. அவங்களே எப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு வகையான ஒரு ஓட்டு வங்கி இருக்குது. அது ஒரு பர்சன்டேஜோ ரெண்டு பர்சன்டேஜோ மூணு ஏதாவது அவருக்குன்னு இருக்குது. இப்போ எல்லாரும் ஒன்று சேர்ற போது என்னாகும், அதனுடைய பலம் கூடும், சிதறாது. அந்த ஓட்டு சிதறக்கூடிய சின்ன சின்ன ஓட்டுகள் எல்லாம் எல்லாம் ஒன்று சேரும். அப்படி போன முறையில் அவர் அமமுகவுக்குன்னு இருந்த ஒரு ஓட்டு வங்கி இருக்கும், ஒரு பர்சன்டேஜோ ரெண்டு பர்சன்டேஜோ தமிழகம் முழுவதிலும் அந்த ஓட்டு வங்கி இருக்கும். இப்போ அது என்ன ஆகும், அக்குமுலேட் ஆகி ஒரு பாதையில் ஓடும். தண்ணி வந்து ஒரு குளத்தில் இருக்கிற தண்ணியை ஒரு வாய்க்கால் வெட்டி சரியான ஒரு வாயில் ஒரு பாதையில் போச்சுன்னா அந்த தண்ணி எப்படி சரியான இடத்துக்கு போய் சேரும். அதே அந்த குளத்திலிருந்து போகிற தண்ணி ஒரு பாதை இல்லாமல் அப்படி ஏகமாக போச்சுன்னா அது ஸ்ப்ரெட் ஆகி கண்டிப்பாக அந்த தண்ணி சரியான இடத்துக்கு போய் சேராது. இப்போ என்னன்னா, அந்த சிதறக்கூடிய ஓட்டுக்கள் ஒன்றிணைந்து ஒரு பலத்தை வந்து உண்டுக்கக்கூடிய சூழ்நிலை, ஒரு பலத்தை ப்ளஸ் பாயிண்ட் வந்து நம்மளுடைய NDA கூட்டணிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு, வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அது வந்து சரி அப்படின்றத ஒத்துக்க வேண்டிய விஷயம்.
இப்போ திமுகவை வீழ்த்துவதற்காகவோ இல்ல நாங்க வந்து மக்களை காப்பதற்காகவோ இணைந்து ஒரு கூட்டணி அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கு.
எஸ், இதுதான் முக்கியம். அதுதான் உண்மை.
அதாவது N D Aல அதிமுக இருக்கு, பாஜக இருக்கு, அன்புமணி தலைமையிலான பாமக இப்ப இணைஞ்சிருக்காங்க, அமமுக இணைஞ்சிருக்காங்க. இன்னும் வேற சில கட்சிகள் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா யார் யாரெல்லாம் சொல்லுவீங்க?
விஜயகாந்த் அவங்க பிரேமலதா இருக்காங்களே தேமுதிக, அது வந்து கண்டிப்பாக இணைவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். காரணம் என்ன, அதில் வந்து மிஸ்டர் சுதீஷ் என்னுடைய கல்லூரியிலுடைய நண்பரும் கூட. அதாவது நான் வந்து எம்ஏ படிக்கிற போது பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் அங்கே பண்ணார். ஸோ எனக்கு நல்லா தெரியும். அவர் வந்து தவறான முடிவை எடுக்க மாட்டாங்க. பிரேமலதாவும் சரி சுதீஷ் அவர்களும் வந்து தவறான முடிவு. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழல் அவங்களுக்கு தெரியும். அவங்களும் நிறைய விஷயங்கள் நிறைய இடத்துல நிறைய வீடியோவில் பேசியிருப்பாங்க. திமுக பற்றி, திமுகனுடைய ஆட்சியினுடைய அவலநிலை, லாக்அப் டெத்து இதெல்லாம் நடந்ததில்லை. அதை பற்றியெல்லாம் நிறைய இடத்துல குரல் கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா ஒரு நல்ல ஒரு அவங்க டிலே ரீசன் என்னன்னா இது வரலும் தன்னுடைய அனுபவிக்காத காரணம் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய சீட்டு விகிதாச்சாரத்தில் தான் இருக்க வேணுமே என்னமோ வழியே மற்றபடி இந்த கூட்டணி NDA கூட்டணிக்கு வரக்கூடாதுங்கிற என்ன வீட்டு இருக்காது. மேபி எனி ஃப்ராக்ஷன் கூட்டணியில சீட்டு பகிர்வில் அவங்க கேட்கறதுக்கு இதுக்கு இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய உத்தேசமான கருத்து. ஆனால் என்னுடைய கணிப்பு என்ன அப்படின்னு சொன்னால் மக்களும் கணிச்சிட்டு இருக்கிறது, தேமுதிக நிச்சயமாக NDA கூட்டணியில வந்து ஜாயின் பண்ணும். அந்த NDA கூட்டணினா அது எடப்பாடி அவரோட தலைமை ஏற்றுக்கிட்டு கண்டிப்பாக வருவாங்க அப்படிங்கிறதுல நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் என்னுடைய பர்சனலான கருத்து, விஜயும் கண்டிப்பாக எடப்பாடியார் அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இந்த கூட்டணிக்கு வருவார் அப்படிங்கிற எனக்கு ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இல்லை.
எதிர்பார்ப்பு இருக்குன்னு எடுத்துக்கலாமா
எனக்கு வந்து நூறு பர்சன்ட். ஏன்னா விஜய்
சார்? அது எப்படி நம்மளால சொல்ல முடியும்? தவெக தலைவர் விஜய் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உறுதியா சொல்லியிருக்காங்க. அப்படின்றப்போ இங்க எடப்பாடி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டு N D A அறிவிச்சிட்டாங்க.
இல்லை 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 நான் இங்கே கேட்கிற கேள்வி சரி, முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் அப்படின்னு நீங்கள் அவர் வந்து சொல்றதுல தப்பே இல்லை. அதே மாதிரி அமமுக அவரும் தானே சொன்னார். நிறைய நீங்கள் அரசியலை பார்த்துட்டுருங்க. இன்னைக்கு இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது நம்ம சுதந்திரம் வாங்கின பின்னாடி அரசியல் சூழ்நிலையை நீங்கள் எடுத்து புரட்டி பார்க்கணும். இதே காங்கிரஸை கேவலமாக சித்தரித்தார்கள். அந்த காங்கிரஸ் இந்திரா காந்தி அம்மாவை போய் பார்த்தாங்க. இது அரசியல் வந்து அரசியலில் வந்து எல்லாம் இதெல்லாம் நாம் வந்து பார்க்கவே முடியாது. இப்போ விஜய் சொல்லலாம், எல்லாரும் கூட சொல்றாங்க இது சிபிஐ கேஸ்னால, அப்படியெல்லாம் கிடையாது. விஜயனுடைய ஸ்டாண்ட் என்னன்னா தான் தான் முதல்வராக வரணும் அப்படின்னு அவர் நினைக்கிறதுல தவறு இல்லையே. ஆனா சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் வந்து பார்ப்பாரு. சரி இப்ப என்ன பண்ணலாம்,
ஒருவேளை இப்போ தவெக, அதிமுக, பாஜக இந்த மாதிரி இணைஞ்சிட்டாங்க அப்படின்னே வச்சுக்கலாம் சார்.
ம்
அதாவது இப்போ அதிமுக வெற்றி பெற்றுறாங்க, எல்லாருக்குமே தெரியும்.
நூறு மடங்கு வெற்றி பெறும்.
அப்போ இந்த ஐந்து வருட ஆட்சி காலம் அப்படின்றத ரெண்டு
நல்ல கூட்டணியா இருக்கும். எடப்பாடியார் தான் வந்து முதலமைச்சராக அமர்வார். ஐந்து ஆண்டுகளும் எடப்பாடியார் தலைமையில தான் அந்த சட்டசபை எல்லாம் இருக்கும். கூட்டணியில எலெக்ஷன் நடக்கும் அனைத்து இந்த அதுதான் உண்மை.
கூட்டணி இவ்வளோ வலுவா இருக்கு அப்படின்றப்போ திமுக இதை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? இவ்வளவு இருக்கலாமே.
வேற என்ன செய்ய முடியும்? பல திட்டங்களை வந்து பொய்யான திட்டங்களை மட்டும்தான் அறிவிக்க முடியும். இப்போ ஒரே ஒரு விஷயம், நீங்க வந்து இது வந்து ஒளிமறைவே இல்லை.
பீப்புள் எல்லாரும் வெல் எஜுகேட்டட். இப்பெல்லாம் நல்லா மொபைலை பார்க்குறாங்க. கிராமங்கள் தோறும் மொபைலை, டிவி எல்லாருமே வந்து அப்பப்போ நியூஸ் சுட சுட பார்க்குறாங்க. மக்களுக்கு தெரியும் நேற்று என்ன பேசினார்கள் அப்படின்னு தெரியும், இன்னைக்கு என்ன பேசிட்டு இருக்கிறாங்கிறது தெரியும். மக்கள் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற போது எவ்வளவு திட்டங்களை அனௌன்ஸ் பண்ணாங்க. ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன், ஆயிரம் ரூபாய் அப்படின்னு கொடுத்தாங்க. அந்த ஆயிரம் ரூபாய் வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணாங்களே வெளியே, அந்த ஆயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணதுல அதாவது தெளிவு இருந்ததா? இல்லை. உடனே என்ன சொன்னாங்க, கட்டுப்பாடுகள் போட்டாங்க. யாராருக்கு அப்படிங்கிறது வந்து செலக்ட் பண்ணி தான் இது பண்ணாங்க. இன்னாருக்கு எல்லா பீப்புளுக்குமே அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ எடப்பாடி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது என்ன அனௌன்ஸ் பண்ணிருக்காரு, இரண்டாயிரம் அப்படின்னா பெண்கள் அனைவருக்குமே, அது ஏழை பணக்காரன் அப்படிங்கிறது கிடையாது, அனைவருக்குமே ரெண்டாயிரம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு திட்டத்தை சொன்னாங்களே? இல்லை. என்றைக்குமே dravida munetra kalagam என்றால்னாவே குழப்பத்தை உண்டு பண்ணுவது அந்த அரசியல். இப்ப ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், த்ரீ தௌசண்ட் ருபீஸ் இப்போ பொங்கலுக்கு இவர் ஐயாயிரம் ரூபாய் கொடுன்னு சொல்லிட்டு எத்தனை தடவை ப்ரெஸ் பண்ணார். ஆனால் மூவாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க, ரைட்டா? ஏன் கடந்த லாஸ்ட்டு ரெண்டு பொங்கலுக்கெல்லாம் என்ன பண்ணாங்க? சரி, அந்த பணத்தை சேர்த்து கொடுப்பாரா? கொடுப்பாரா? இப்போ இன்னும் ரெண்டாயிரம் ரூபாய் என்ன பண்ணுவாங்க? இப்போ கொடுப்பாங்க. எலெக்ஷனுக்கு கொடுத்து நாங்கள் வந்து ஓட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. dravida munetra kalagam நம்பி இருக்கிறது என்ன தெரியுமா? பணத்தை நம்பி பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம் அப்படிங்கிற கடவுள் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த கூட்டணி இருக்குது? இப்போ நான் ஒன்று கேட்குறேன், விசிகா இருக்கு. விசிகா கட்சியிலேயே அவருக்கு வந்து மரியாதை இல்லாத போச்சு. திருமாவளவன் அவர்களுக்கே அவர் கட்சியில் எதிர்ப்பில் இருக்கு. அவர் மேலேயே வந்து மக்கள் வந்து அவருடைய பேச்சு கேட்குறவங்க எல்லாமே தாவேக்காவுக்கு போயிட்டாங்க. அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள போயிட்டாங்க. விசிகாவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜுக்கும் மேற்பான பகுதிகள் எல்லாருமே எங்கே போயிட்டாங்க தெரியுமா? They went to they're shifted to தன்னுடைய கேடர் பூராமே தவெகவுக்கு போயிட்டாங்க. அதுதான் உண்மை. அதாவது அவர்னால இப்போ பேச முடியாது, கட்டுப்படுத்த முடியாத இடத்துல இருக்கிறாரு. யாரு? விசிகானுடைய தலைவர் திருமாவளவன் அவரெல்லாம் தன்னுடைய கட்சியை கட்டுக்கோப்பான சூழ்நிலை வச்சுக்கிறதே கஷ்டம். அவருடைய மீட்டிங்ல எல்லாம் பாருங்க, அவர் ஒரு பக்கம் பேசிட்டு இருப்பார், மற்றவங்களும் ஒரு பக்கம் பேசிட்டு இருப்பாங்க.
காங்கிரஸ் கட்சி இருக்காங்க, கம்யூனிஸ்ட் பார்ட்டி இருக்காங்க.
காங்கிரஸ் அப்படிங்கிறது வந்து வேறு அழுகிருச்சுங்கம்மா. அதாவது வந்து வெரி கிளியர். காங்கிரஸ்ல எங்க தொண்டர்கள் வந்து இருக்கிறாங்க, எங்க இருக்காங்க? தலைவர்கள் மட்டும்தான் இருக்காங்க. யார் வந்து சரியாக பேசுவதற்கு யார் இருக்காங்க? இப்போ செல்வத்துறையினுடைய ஏதாவது தெளிவாக என்னைக்காவது பேசியிருக்காரா? சரி, சிதம்பரம் அவர்கள் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு? எல்லாரும் ஒரு கொள்கையோடு இருக்காங்களா? என்ன கொள்கை காங்கிரஸோட கொள்கை? பிஜேபியின் கொள்கை எடுத்துனா இந்துத்துவாங்கிறது அச்சாரம் போட்டு அப்படி எழுதி வச்சிருக்காங்க. எங்களுடைய கொள்கை இந்துத்துவா, அது எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா நாங்க வந்து மற்றவனுடைய செயல்பாடுகளை தலையிட மாட்டோம். ஆனா நாட்டுக்கு எதிராக செய்யப்படக்கூடிய திட்டங்களை நிச்சயமா அதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படிங்கிறது அவை ஒரு கொள்கையை வச்சுட்டாங்க. அதே மாதிரி ஏடிஎம்கேன்னு ஒரு கொள்கை இருக்கிறது. அண்ணா dravida munetra kalagam அப்படிங்கிறது அண்ணானுடைய பெயரில் உருவாக்கப்பட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் ஆரம்பிச்சிட்டார். ஆனா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆருடைய கொள்கை என்ன?
சமுதாயம் சார்ந்து தான் அவருடைய கொள்கையாக இருக்கும், மக்களை சார்ந்திருக்கும். கிறிஸ்டியனாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இந்துவாக, எந்த மதம் ஜாதியாக இருந்தாலுமே எல்லாத்தையும் ஒரே பார்வையை பார்த்தவர் யார் அப்படின்னு சொன்னால் அது எம்ஜிஆர் மட்டும்தான். ஏழை எளிய மக்கள் ஜாதி மத பேதமின்றி அவர்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி அப்படின்னு சொன்னா அது அனைத்து இந்திய அண்ணா dravida munetra kalagam. அது அப்படித்தான் இருந்துட்டு இருந்தது. அவருடைய படங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு படத்திலேயாவது அவர் திருடனாவும் நடிப்பார், ஆனால் அது திருந்துவார், வில்லனா நடிக்கிற மாதிரி இருப்பார். அது மாதிரி இது பண்ணுவார். மக்களுக்காக இருக்கும், பெண்கள் சார்ந்திருக்கும், ஏழை எளிய மக்களுடைய அடிப்படை வறுமை பற்றி இருக்கும். அது மட்டும் இல்லை, அரசியல் சார்ந்து இருக்கும். அந்த அரசியலை எப்படி ஒருத்தனை திருத்துறது, எப்படி நாட்டுக்கு சேவை செய்யறதுன்னு இருக்கும். அன்பு சார்ந்ததாக இருக்கும், சகோதரத்துவம் சார்ந்ததாக இருக்கும், குடும்பம் சார்ந்ததாக இருக்கும், சமுதாயம் சார்ந்ததாக மட்டும்தான் எம்ஜிஆருடைய படங்கள் அத்தனையும் இருக்கும். இப்ப இருக்கக்கூடியது ஏதாவது இருக்கா? எதுவுமே இருக்காது.
சார், நீங்க சொன்ன மாதிரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மூன்று முனை போட்டியா இருக்கட்டும், இல்ல நான்கு முனை போட்டியாவே இருக்கட்டுமே, தவெக ஒரு பக்கம் இருக்கு, NDA ஒரு பக்கம் இருக்கு, திமுக ஒரு பக்கம் இருக்கு, நாதக ஒரு பக்கம் இருக்கு அப்படின்னாலும் ரெண்டு கட்சிகளுக்குள்ளதான் போட்டி, இல்ல மூன்று கட்சிகளுக்குள்ளதான் போட்டி வருது அப்படின்றப்போ அதிகமா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு யோசிக்கிறதுல திமுக வீரியமா கண்டிப்பா இருக்குமா இருக்காதா? ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் கரூரையே அவருடைய கோட்டையா வச்சிட்டு இருக்கிறாரு. திருச்சியை பொறுத்தவரை கே நேரு அவர்கள் அங்க பெரும்பான்மையா அவர்கள் அவர்களை மட்டும் தான் தெரியுது, கே நேரு அவர்களை மட்டும் தான் தெரியுது அப்படின்றப்போ இந்த மாதிரி மூத்தவர்கள் திமுக இருக்கும்போது இவங்க ஏதாவது சிந்திச்சு செயல்பட மாட்டாங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல?
இல்லை, கண்டிப்பாக இல்லை. நீங்கள் இப்போது ஒரு விஷயம், நீங்கள் எல்லாருமே இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியில் அருமையான ஒரு பதில். நீங்கள் ஸ்டாலின் பேரை சொல்லவே இல்லை, உதயநிதி ஸ்டாலின் பேரையும் சொல்ல, அப்பா மகன் பேரையும் சொல்ல, கலைஞருடைய கட்சின்னு சொல்ல. எல்லாம் என்ன தெரியுமா ஆயிடுச்சு இப்போ என்டையர் தமிழகம் முழுதும் என்ன தெரியுமா, செந்தில் பாலாஜி தான் வைப்பே. அதுதான் செந்தில் பாலாஜி மாத்திருவாரு, அவர் வந்து அதை செஞ்சிருவாரு, செந்தில் பாலாஜி நினைச்சாருன்னு இதை பண்ணிடுவார் அப்படின்னு தான் இருக்கு. நான் சொல்றேன், துரைமுருகன் மிகப்பெரிய சீனியர், இப்போ வைத்திலிங்கம் கூட அங்கே போயிட்டார். ஆனா அவரை வெளியிலிருந்து கூட்டிட்டு போறது யாரு? செந்தில் பாலாஜி தான் கூட்டிட்டு. இப்போ கட்சி யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குது? செந்தில் பாலாஜி என்ன நினைக்கின்றாரோ அதுதான் நடக்கும். செந்தில் பாலாஜி நம்பித்தான் கட்சியினுடைய தேர் ஓட்டமே ஓடிட்டு இருக்குது. அதுதான் உண்மை. நீங்க நல்லா பாருங்க. அது வந்து யார் இதுவரையிலும் மற்றவங்க இந்த கருத்துக்கு சொல்லியிருக்கிறாங்களோ இல்லையே இல்லை. dravida munetra kalagam எப்போதே வந்து செயலிழந்துருச்சு. மூத்த தலைவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு மரியாதை இல்லையே. அங்கே யாருக்குமே மரியாதை இல்லை. இப்போ வைத்திலிங்கம் அங்கே போயிட்டாரு, அங்கே என்ன மரியாதை கிடைச்சிட போதும், ஒரு பதவி கொடுத்துருவாங்க, எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாங்க, what ever it maybe. அது அது சகஜம், எந்த கட்சியிலிருந்து வந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் கொடுக்கலாம். அவருக்கு என்ன மரியாதை இருக்கும்? சரி, அன்வர் ராஜா போனார், இப்போ என்ன என்ன பண்ணிட்டு இருக்காரு? அதற்கு பின்னாடி அன்வர் ராஜா பேச மைத்ரேயன் போனார், என்ன பண்ணிட்டு இருக்காரு? செந்தில் பாலாஜி போனாரு, அவர் வந்து கமிஷனை சரியாக வந்து கொடுத்தாரு, அதனால அவர் கூட இருக்கார். மற்ற மினிஸ்டர்லாம் எங்க போயிட்டாங்க? துரைமுருகன், பொன்முடி, கே என் நேரு, ரைட்டா? மூத்த தலைவர் ராஜா அவர்கள் எல்லாருமே இவ்வளவு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அதனுடைய நிலைமை என்ன?
கே என் நேரு அவர்கள் மேல மறுபடியும் ஒரு புகார் வந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
ஆமா ஆமா, உண்மைதான்.
முன்னூத்தி அறுபது கோடிக்கும் மேல ஊழல் நடந்திருக்கிறதா சொல்றாங்க.
ஊழல் இல்லை என்று சொன்னால் மட்டும்தான் திமுகவில் வந்து ஆச்சரியம். அது வந்து நிச்சயமாக மிகப்பெரிய, இங்க பாருங்கம்மா, வெரி கிளியரான விஷயம். dravida munetra kalagathil ஊழல் இல்லை அப்படிங்கிற வாசகம் சொன்னால் மட்டும்தான் இந்த இடத்துல இது நடந்துருச்சுன்னு மட்டும்தான் அதிசயம். இப்போ நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன், முக்கியமான விஷயம். நாற்பத்தைந்து நாட்களில் வந்து மக்களுக்கு எல்லாம் கிடைச்சிருன்னு சொல்லி ஒரு திட்டத்தை பண்ணாங்க. அப்பெல்லாம் கூட எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணோம். இப்போ எவ்வளோ திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, நிறைய திட்டங்கள், அதாவது நான் முதல்வன் அப்படி இப்படின்னு நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் எந்த திட்டங்களாவது மக்களை சரியான முறையில் சென்றடைந்ததா?
அதை பொறுப்பேற்க வேண்டியது முதலமைச்சரா இல்லை கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளா?
அந்
செயல்படுத்த வேண்டியது அதிகாரிகள் தானே.
ஒவ்வொருத்தருக்குமே இங்க பாருங்க, நாற்பத்தஞ்சு நாள்ல நீ வந்து இதை வந்து சென்றடையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலெக்டர் ஒவ்வொரு அதிகாரிகளும் செய்றான்னா நாலரை வருஷமா நீ செஞ்சிருந்தீங்கன்னா தமிழகம் வந்து ஒரு பெரிய ஒரு, நீ போய் இப்போ பிரச்சாரமே பண்ணிட்டு இருக்க தேவையில்லையே. சிட்டி ஒரு இடத்துல உட்கார்ந்த இடத்துல பண்ணலாமே. இப்போ தமிழகம் எங்கும் என்டையர் ஏரியாவில் எல்லா இடத்துலையும் எடப்பாடியார் அப்படிங்கிற வைப்பு வந்துருச்சு இல்லை? அருமையா புரட்சி தலைவர். அதுக்கு அடுத்தது கஷ்டப்பட்டு ரெட்டலை காப்பாற்றி அம்மாவும் போட்டி போட்டு தானே அந்த க ஒரு மிகப்பெரிய கடினமான போட்டிக்கு பின்னாடி தான் ரெட்டலை காப்பாற்றி கடைசியில் வந்தது. அம்மாவை கொடு, ஜானகி அம்மாவே நீயே பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கடுத்து எடப்பாடியார் கடுமையான போட்டிக்கு பின்னாடி இன்னைக்கு ரெட்டலையை வந்து காப்பாற்றி இன்னைக்கு மத்தியில் மக்களுடைய மத்தியில் ஒரு நல்ல வைப்பு. என்ன வைப்பு? சாதாரண எளிமையான மனிதன், எளிதில் அனைவரும் சந்திக்கக்கூடிய நபர், யாருக்கிட்ட வேணாலும் எப்போ வேணாலும் அவரை போய் பார்க்கலாம், எங்கே வேணாலும் சந்திக்கலாம், கை கொடுக்கலாம். ஆனால் கை கொடுத்த உடனே கையெல்லாம் கழுவ மாட்டார். மண்ணிலையும் நடப்பார், சேற்றிலையும் நடப்பார், தரையிலும் தூங்குவார், எங்கே வேணாலும். அந்த மாதிரி ஒரு முதலமைச்சரை தமிழ்நாட்டில் நான் முத முறையாக பார்க்குறேன். அதனால எடப்பாடியார் அப்படின்னு அந்த ஒரு பிம்பம் நிச்சயமாக ஒரு அருமையான ஒரு பிளேஸில் வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வெற்றி அடையும். இப்போ இருக்கக்கூடிய கூட்டணியிலேயே வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
நிறைவா ஒரே ஒரு கேள்வி சார், தாவேகாவினுடைய இந்த அரசியல் அப்படின்றது எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தவெக அரசியல், அவர் அரசியலுக்கு வந்ததை உண்மையாலுமே அதை தப்புன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது, அதை வரவேற்கிறது. ஆனால் அவர் வந்து அவருக்கு அவர் கண்டிப்பாக அவருக்குன்னு ஒரு அட்வைசர் இருப்பாங்க. ஒரு தாயோ தகப்பனோ அல்லது மற்ற நண்பர்களோ ஏதோ ஒரு விதத்தில் அட்வைசர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவான விஷயம். அது யார் யாருன்னு கூட ஒரு சில விஷயங்கள் எனக்கு தெரிந்தாலும் அதை நான் வந்து வெளிப்படையாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க கொடுத்த அட்வைஸ் மட்டும் இதுவரை கொடுத்துட்ருக்கிறவங்க அந்த அட்வைஸ் மட்டும் சரியில்லை. அவர் வந்து ஒரு மக்களை சந்தித்து மக்களோடு மக்களாக எல்லாத்தோடையும் இணைந்து ஒரு செயலாற்றிட்டு ஒரு கூட்டணியோடு அமைந்து தன்னுடைய கட்டமைப்பை ஒரு சிறந்த கட்டமைப்பை உருவாக்கிட்டு ஒரு கூட்டணி வச்சுக்கலாம். ஆனால் வேற வந்து இப்போது செங்கோட்டையன் அங்கே போயிட்டாரு. செங்கோட்டையன் மட்டும் என்ன எங்கிருந்து போனார்? அனைத்து இந்திய அண்ணா dravida munetra kalagam. விஜய் உண்மையிலேயே கட்சியை வந்து ஸ்ட்ராங் பண்ணி எதிர்காலத்தில் ஒரு முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று நினைத்தால், நான் கட்சிக்கு அப்பாற்பட்டு, நான் அனைத்து இந்திய அண்ணா dravida munetra kalagam அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு பொதுவான ஒரு கருத்தை சொல்கிறேன். சரியான முறையில் கூட்டணி வைத்து ஒரு இணக்கமான சூழ்நிலையை அமைத்து கட்சியில் வந்து ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மக்களோடு மக்களாக இணைந்து ஒரு சரியான கட்டமைப்பை உருவாக்கிட்டார் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் உண்டு. ஏதோ ஒரு விதத்தில் பண்ணலாம். எதிர்காலத்தில் ஒரு எதிர்கட்சியாவோ தனிப்பட்ட முறையில் ஒரு முதலமைச்சராகக்கூடிய ஒரு வாய்ப்பு. இல்லை என்றால் அவர் நான் தனியாகத்தான் நிற்பேன் அப்படின்னு அடம்பிடித்து ஏதாவது தவறான கதவை தட்டினார் என்றால் நிச்சயமாக சொல்கிறேன், அவர்னால வந்து தமிழகத்தில் கால் ஊன்றவே முடியாது. இது வந்து தெளிவான விஷயம். இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. அதுதான் உண்மை. அது எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
நிச்சயமா. இவ்வளவு நேரம் கேட்ட கேள்விகள் அனைத்துக்குமே ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.